ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடுவோம். வாமன ஜெயந்தி ஓணம் பண்டிகை 15/9/2024. பகவான் பல அவதாரங்களை எடுத்திருந்தாலும் வாமன திருவிக்ரம அவதாரங்களை மிகவும் சிறப்பாக ஆழ்வார்களும் ரிஷிகளும் போற்றுவார்கள். வைணவத்தில் பெருமாளுக்கு ஆயிரக்கணக்கான நாமங்கள் உண்டு. பேர் ஆயிரம் உடை பெரியோன் என்று அவருடைய எண்ணற்ற நாமங்களை சொல்வது வழக்கம். விஷ்ணு சகஸ்ரநாமம் எனும் பெருமாளுடைய நாமங்களை சொல்லும் புகழ்பெற்ற பாராயண நூல் உண்டு. ஆயிரக்கணக்கான நாமங்களில் 12 நாமங்களை முக்கியமாக சொல்வார்கள். இதை துவாதச நாமங்கள் என்று சொல்லும் மரபு உண்டு. இந்த 12 நாமங்களில் வாமன திரு விக்ரம நாமங்கள் அடுத்தடுத்து இடம்பெற்றிருப்பதை பார்க்கலாம். ஒரே அவதாரத்தின் இரண்டு பகுதிகள் வாமன திரு விக்ரம அவதாரங்கள். அங்க பூஜையில் இந்த நாமங்கள் முக்கியம். வாமனன் என்பது அவதாரத்தின் துவக்கத்தையும் திருவிக்ரமன் என்பது அவதாரத்தின் முடிவையும் குறிக்கும். இந்த அவதாரத்தின் பெருமையை வேதம் பல பகுதிகளில் போற்றுகிறது. பொதுவாக திருவிக்ரம அவதாரத்தை பற்றி வேதத்தில் இருக்கும் அளவுக்கு அதன் மூல அவதாரமான வாமன அவதாரத்தை பற்றிய செய்திகள் அதிகமில்லை. யார் இந்த வாமனன்? தேவர்களும் அசுரர்களும் அதிதியின் பிள்ளைகள். தந்தை கசியப பிரஜாபதி. அசுரர்களின் ராஜாவும் பிரகலாதனின் பேரனுமான மகாபலி சக்கரவர்த்தி மிகப்பெரிய பலத்தோடு யாகங்கள் பல செய்தான். அதன் மூலம் பெற்ற பல்வேறு வரங்களும் ஆயுதங்களும் கொண்டு போர் புரிந்தான். தேவர்களை விரட்டிவிட்டான். தேவர்களுக்கு நாடு நகரமில்லாமல் போயிற்று. தன் பிள்ளைகள் துன்பப்படுவதைக் கண்டு தாயான அதிதி தேவி மிகவும் துக்கப்பட்டாள். இதற்கு ஒரே வழி பகவானை சரணடைவதுதான் என்று சொல்லி பயோவிரதம் என்ற ஒரு விரதத்தை கசிய பிரஜாபதி அனுஷ்டிக்க சொன்னார். அந்த விரதத்தின் பலனாக பகவான் ஸ்ரீமன் நாராயணன் காட்சி தந்து மகாபலி சக்கரவர்த்தியை போர் புரிந்து வெல்ல முடியாது. அடுத்து அவன் பிரகலாதன் வம்சத்தில் தோன்றியதால் பிரகலாதனுக்கு தந்த வரத்தின்படி அவனை கொல்ல முடியாது. இந்திரனுக்கும் வாழ்வு தர வேண்டும், மகாபலி சக்கரவர்த்திக்கும் வாழ்வு தர வேண்டும். எனவே நானே உனக்கு பிள்ளையாக பிறப்பேன் என்று சொல்லி கசியப பிரஜாபதிக்கும் அதிதிக்கும் மகனாக அவதரித்தார். அவர் அவதரித்த காலம் சாந்திரமான மாதக்கணக்கின்படி புரட்டாசி மாதம் வளர்புரை திருவோண நட்சத்திரம் துவாதசி நாள். தமிழகத்தில் ஆவணி மாத அமாவாசைக்கு பிறகு வருவது. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பெயர் இருப்பது போலவே ஒவ்வொரு துவாதசிக்கும் ஒரு பெயர் உண்டு. புரட்டாசி மாத வளர்புரை துவாதசிக்கு வாமன துவாதசி என்று பெயர், விஜய துவாதசி என்றும் பெயர். இந்த துவாதசியில் செய்யப்படும் ஒவ்வொரு செயலும் வெற்றியடையும். எப்படி அவதரித்தார்? அவருடைய அவதார விசேஷத்தை ஸ்ரீமத் பாகவதம் அற்புதமாக விவரிக்கிறது. மதுராவில் பின்னால் கண்ணன் எப்படி அவதரிக்கப் போகிறாரோ அதற்கு முன்னோடியாக வாமனன் அவதரித்தார். இரண்டு காதுகளிலும் அற்புதமான பொற்குண்டலங்கள் அசைந்தாடியது. தோள்வளை கங்கணமும் தோள்களில் ஜொலித்தது. மார்பிலே ஸ்ரீ வஸ்தம் என்னும் மறு பிரகாசித்தது. கால்களிலே தண்டையும் சிலம்பும் அசைந்து பிரணவாகரா ஒலியை எழுப்பியது. மார்பில் அழகான வனமாலை தவழ்ந்தது. கொள்ளை கொள்ளும் புன்னகையுடனும் நான்கு கரங்களுடனும் சியாமளாமேனி வண்ணனாக பகவான் அவதாரம் செய்தார். இந்திரனுக்கு தம்பியாக அவதாரம் செய்ததால் அவருக்கு உபேந்திரன் என்கிற திருநாமமும் உண்டு.
அவர் அவதாரம் செய்த பொழுது தேவ துந்துபிகள் முழங்கின. தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். ரிஷிகளும் முனிவர்களும் அவரை வரவேற்று தோத்திரங்கள் பாடினார். சித்தர்களும் கந்தர்வர்களும் மங்களமான பாடல்களை இசைத்தனர். திருவோண நட்சத்திரத்தின் சிறப்பு. அவர் அவதாரம் செய்த திரு நட்சத்திரம் சிரவண நட்சத்திரம் என்று அழைக்கப்படும் திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் என்ற இரண்டு நட்சத்திரங்கள் மட்டும் திரு என்ற அடைமொழியோடு அழைக்கப்படும் நட்சத்திரங்கள். திருவோணம் சந்திரனுக்குரிய நட்சத்திரம். சந்திரனுக்குரிய ராசி கடகராசி. நான்காவது ராசி வித்தையையும் சொத்தையும் பூமி, வாசல், வீடு முதலியவற்றை சொல்லும் ராசி. வாமன அவதார மாதம் புரட்டாசி மாதம், கன்னி ராசி மாதம். ஆறாவது ராசி வெற்றியை குறிக்கும் ராசி. திருவோண நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி மகர ராசி. 10வது ராசி கர்மாவை குறிக்கக்கூடிய ராசி, செயலை குறிக்கக்கூடிய ராசி, கௌரவத்தை குறிக்கக்கூடிய ராசி, புகழை குறிக்கக்கூடிய ராசி. பகவான் நான்காவது ராசியாகிய சொத்தை பெறுவதற்காக 10வது ராசியாகிய செயலை, அதாவது கர்மாவை செய்து ஆறாவது ராசியாகிய வெற்றியை பெற்றார். திருவோண நட்சத்திரம் மிக சிறப்பான நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் வானத்தில் மகர ராசி மண்டலத்தில் இருக்கும் நட்சத்திரம். நாம் கண்களில் காணும் போதும் மூன்று பாதங்கள் போலவும் அம்பு போலவும் அன்ன பறவையைப் போலவும் முழக்கோல் போலவும் காட்சியளிக்கும். திருவோணம் இருக்கக்கூடிய ராசியில் சனி மற்றும் செவ்வாய் பலம் பெறுகிறது. செவ்வாய் பூமிக்காரகன் அல்லவா? எனவே பூமியை அளந்து பெற இந்த நட்சத்திரத்தை தன்னுடைய அவதார நட்சத்திரமாக பகவான் தேர்ந்தெடுத்தார். திரு என்பது ஐஸ்வர்யத்தை குறிக்கும். எனவே சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்றுத் தருவதற்காக திருவோண நட்சத்திரத்தில் அவதரித்தார். திருவோண நட்சத்திரத்தின் பெருமையை பெரியாழ்வார் ஒரு பாசுரத்தில் மிக அற்புதமாக பாடுகிறார். அதில் பிறந்த ஆண்மக்கள் இவனுக்கு நிகராக வேறொருவர் இல்லை என்னும்படியாக நல்ல கல்வியை பெற்று வாழ்வில் பெருவெற்றியையும் பெற்று இந்த உலகத்தை ஆளும் தலைமை பீடத்தையும் அலங்கரிப்பார்கள். வாமனனுக்கு உபநயன வைபவம். கண்ணனைப் போலவே வாமனரும் அவதார காலத்தில் நான்கு கரங்களோடு பிறந்தார். குழந்தையின் அழகை பார்த்து தேவர்களும் ரிஷிகளும் ஆச்சரியப்படுகிறார்கள். வாமன அவதாரத்தின் இன்னொரு முக்கியமான சிறப்பு, அவர் பிறந்து அந்த காட்சியை தாய் தந்தையருக்கு காட்டிய அடுத்த நிமிடமே 5 வயது பாலகனாக மாறி உபநயனத்திற்கு தயாராக இருந்தார். அதாவது வாமனன் பிறந்த நாளன்றே உபநயனமும் ஆகிவிடுகிறது என்பது வாமன அவதாரத்திற்கு ஒரு சிறப்பு. காரணம் என்னவெனில், வாமன அவதாரம் எடுத்த காலத்தில் பலி சக்கரவர்த்தி நர்மதை ஆற்றின் வடக்கு கரையில் அஸ்வமேத யாகம் செய்து வந்தான். அந்த யாகம் நிறைவேறுவதற்குள் யாசகம் கேட்டு பூமியை பெற வேண்டும் என்பதற்காகவே பிறந்த அதே நாளில் 5 வயது பாலகனாக வாமனன் வளர்ந்து விட்டார். 5 வயதாகிய பொழுது அவருக்கு உபநயனம் செய்து வைக்கிறார்கள். சவிதா தேவதை காயத்ரி மந்திரத்தை குழந்தைகளுக்கு சமர்ப்பிக்கிறார். பிரகஸ்பதி யக்னோபவீதத்தை தருகிறார். கசியப மகரிஷி மேகலையை கொடுக்கிறார். பூமாதேவி மான்தோலை தருகிறாள். ஆகாயம் அவருக்கு ஒரு அழகான குடையை சமர்ப்பிக்கிறது. நான்முகன் கமண்டலத்தை தருகிறார். சப்தரிஷிகள் நாணல் கட்டுகளை தருகிறார்கள். சந்திரன் தண்டம் தந்தான். தாய் அதிதி கௌபீன வஸ்திரத்தை தந்தாள். கலைமகள் அட்சரமாலையை தர செல்வங்களுக்கு அதிபதியான குபேரன் பிச்சை பாத்திரத்தை தருகின்றான். சாட்சாத் உமாதேவி உபநயனமான வாமனனுக்கு முதல் பிச்சையை கொடுக்கிறாள். இந்த வைபவம் ஸ்ரீமத் பாகவதத்தில் மிக விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. பிரம்மச்சாரிக்குரிய அத்தனை கடமைகளையும் வாமனன் செய்கிறார் என்கிற விவரம் புராணங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மகாபலி கதை. பொதுவாக வாமன அவதாரத்தின் கதை ஒரே விதமாகவே புராணங்களிலும் இதிகாசங்களிலும் சொல்லப்பட்டு இருப்பதாக நினைக்கிறோம். ஆனால் இந்த கதைகளின் அமைப்புகள் வேதங்களிலும் புராணங்களிலும் வெவ்வேறு விதமாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதில் பிரதானமான கதைதான் மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி மண் கேட்டு திரு விக்ரம அவதாரமாக மாறி மண்ணையும் விண்ணையும் அளந்தது. பிரகலாதனின் பேரனான மகாபலி சக்கரவர்த்தி சகல லோகங்களையும் வென்றான். 100 அஸ்வமேத யாகங்கள் செய்தால் இந்திர பதவியை அடையலாம் என்று முடிவு செய்து யாகங்களை செய்ய தொடங்கினான். அவ்வாறு அவன் யாகம் செய்து முடித்துவிட்டால் தேவலோகம் முழுமையும் நிரந்தரமாக அவன் வசமாகிவிடும் என்பதால் தேவர்கள் அனைவரும் மகாவிஷ்ணுவிடம் சரணடைந்து தங்களை காக்குமாறு வேண்டினர். இந்திரன் தன்னுடைய உலகத்தை தனக்கு எப்படியாவது பெற்றுத்தர வேண்டும் என்று பெருமாளிடம் பிரார்த்திக்க, அவர் மகாபலி பிரகலாதனின் பேரனாக இருப்பதால் சண்டை செய்ய விரும்பாது பிரம்மச்சாரியாக சென்று யாசித்து இந்திரனின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று எடுத்த அவதாரமே வாமன அவதாரம். பிறகு அவன் பலி சக்கரவர்த்தியிடம் சென்று 3 அடி மண் கேட்க, அவரும் இந்த சிறு பிள்ளை பாவம் 3 அடி மண் தானே கேட்கிறான், தந்தால் என்ன குறைந்துவிடப் போகிறது என்று தானம் தர சம்மதிக்கிறான். பகவான் திரு விக்ரமனாக ஓங்கி உலகளந்தான். மூன்றாவது அடிக்கு இடம் கேட்டு பலி சக்கரவர்த்தியின் தலையில் திருவடியை வைத்து பாதாள உலகத்துக்கு அனுப்பினார் என்பது கதை. மகாபலி கேரள தேசத்தை ஆண்ட மன்னனாகவும் அவன் பாதாள உலகத்திலிருந்து வருடம் ஒரு முறை தன்னுடைய மக்களை பார்ப்பதற்காக வருவதாகவும் அவன் வரும் நாளே திருவோண நன்னாள் என்றும் கேரள மக்கள் கருதி பாரம்பரிய திருவிழாவாக ஓணம் பண்டிகையை மிக சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். வேதத்தில் வாமனன் கதை. ஆனால் சதபத பிராமணம் என்னும் நூலில் வேறு விதமாகவும் இக்கதை சொல்லப்பட்டிருக்கிறது. கஸ்ய பிரஜாபதியின் பிள்ளைகள் தேவர்களும் அசுரர்களும். அவர்கள் தங்களுக்குள் தனித்தனி குழுவாக செயல்பட்டார்கள். இதில் அசுரர்கள் இந்த உலகத்தை எல்லாம் ஆக்கிரமித்து தங்களுக்குள் பிரித்துக் கொள்ள இருந்தார்கள். வலிமையான அசுரர்கள் பிரித்துக் கொண்டால் தேவர்கள் எங்கே போவார்கள்? எனவே அவர்கள் ஸ்ரீமன் நாராயணனை சரணடைந்து தங்களுக்கு வாழ்வு கேட்டார்கள். அவர் அசுரர்களிடம் பங்கு கேட்கும்படி கூறினார். ஸ்ரீமன் நாராயணன் அப்போது வாமன அவதாரம் எடுத்திருந்தார். அசுரர்களிடம் சென்று தேவர்கள், நாங்களும் உங்களுக்கு பங்காளிகள் தானே, எனவே எங்களுக்கும் பங்கு வேண்டும் என்று கேட்க, உங்களுக்கு பங்குதானே வேண்டும் என்று எகத்தாளமாக கேட்டு தேவர்களோடு நின்று கொண்டிருந்த வாமனமூர்த்தியை காட்டி, இந்த வாமனன் அளவுக்கு உங்களுக்கு நாங்கள் பங்கு தருகிறோம், எடுத்துக்கொண்டு செல்லுங்கள் என்று சொல்ல, பகவான் தேவர்களிடம் அவர்கள் சொல்வது போல் என் காலால் 3 அடி தந்தால் போதும் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்கள், மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார். அப்படியே தேவர்களும் அசுரர்களிடம் சொல்ல அசுரர்கள் இந்த குள்ளனின் கட்டைக்கால் அளவுக்கு இடம் தந்தால் போதும் அல்லவா, அளந்து எடுத்துக் கொள்ளுங்கள் என்று கேலியாக சொல்லி சிரித்தனர். அப்போது வாமனமூர்த்தி உலகம் முழுக்க வியாபித்திருக்கும் திரு விக்ரமாவதாரம் எடுத்தார். நீங்கள் சொன்னபடி என்னுடைய காலால் நான் உலகத்தை அளந்து கொள்கிறேன் என்று விஸ்வரூபம் எடுத்தார் பரமாத்மா. அந்த விஸ்வரூபத்தின் மூல ரூபம் வாமனன். எனவே வாமனனிடம் எதை பிரார்த்தித்தாலும் எந்த சிறு கைங்கரியம் செய்தாலும் அந்த புண்ணியமானது திரு விக்ரமாவதாரம் அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்து பலன் தரும். சேவிப்போம். தசாவதாரங்களுள் வாமன அவதாரம் குருவுக்கு உகந்த அவதாரம் என்று சொல்கிறார்கள். காரணம், எதிரே மகாபலி சக்கரவர்த்தி குரு சுக்ராசாரியார் இருந்தார். அவருக்கு தான் குரு என்கிற அகந்தை இருந்தது. வாமனரை கண்டு கொள்ளாமல் அவமதித்தார். தானம் தராதே என்று தடுத்தார். அந்த அகந்தையை பகவான் அழித்தார். குருவாகிய சுக்கிரனின் வார்த்தையை கேளாது பலி சக்கரவர்த்தி தான் பகவானுக்கே தருகிறோம் என்கிற அகந்தையோடு தானம் தந்தான். அந்த அகந்தையையும் பகவான் அழித்தார். எனவே இந்த வாமன திருவிக்ரம அவதாரங்கள் நவக்கிரகங்களில் குருவுக்குரிய அவதார விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. இதில் மிருகண்ட முனிவருக்கு காட்சி தந்த திருத்தலம் திருக்கோவிலூர். அங்கே உலகளந்த பெருமாள் சன்னதிக்கு பக்கத்தில் வாமன சன்னதி இருக்கிறது. திரு உண்ணாழி சுற்றில் இருக்கும் இந்த சன்னதியை வாமன ஜெயந்தி அன்று அவசியம் சேவிக்க வேண்டும். விருட்சம் கண்ணுக்கு தெரியும், விதை கண்ணுக்கு தெரியாது. உலகளந்த பெருமாள் கோயிலில் விருட்சமாக ஓங்கி வளர்ந்த பெருமாள் அஜானுபாகுவாக நமக்கு தெரிவார். ஆனால் அதற்கு விதையான வாமன அவதாரம் திரு சுற்றின் பின்பகுதியில் இருக்கும். அந்த மூர்த்தியை சேவிக்க வேண்டும். மூன்றாவது அடிக்கு மண் கேட்ட பொழுது தலை குனிந்து நின்றான் மகாபலி சக்கரவர்த்தி. அவனால் திரு விக்ரமாவதாரத்தை கண்டு ரசிக்க முடியவில்லை. அவனுடைய ஏக்கம் தீர மறுபடியும் திரு விக்ரமாவதாரத்தை உலகளந்த பெருமாளாக காட்டினார். அப்படி காட்டிய இடம்தான் காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள உலகளந்த பெருமாள் திருக்கோயில். அங்கேயும் வாமன ஜெயந்தி என்று பெருமாளை சேவிப்போம்.